நான் திருவள்ளூர் மாவட்டத்தில் காந்தி நகரில் வசிக்கிறேன். எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு பையன் இருக்கிறான். நான் தனியார் நிறுவனத்தில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். நான் ஏசப்பா அறியாத குடும்பத்தை சேர்ந்தவன். நான் நிறைய பக்தியாக இருந்தேன். எனக்கு விவரம் தெரிஞ்சனால நான் திருப்பதி போயின்னுக்கிறேன். சபரிமலைக்கு மாலையெல்லாம் போட்டு வருஷம் வருஷம் போவேன் நான்.
ரொம்ப பக்தியாக இருப்போம் நாங்கள். கற்பூரம் கொளுத்தாமல், சாமி கும்பிடாம, வழுக்கு ஏற்றாமல், எதையும் நாங்கள் எந்த ஒரு வேலையும் நாங்கள் அதை முடிக்காமல் நாங்கள் செய்ய மாட்டோம். அந்த அளவுக்கு நாங்கள் பக்தியாக இருப்போம்.
அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் கேமுக்கு நான் ரொம்ப அடிமையாக இருந்தேன். My 11, dream 11 நிறைய லட்சக்கணக்கான பணம் இழந்தேன். 5 வருஷம் அடிமையாக இருந்தேன். ஏகப்பட்ட லட்சம் பணம் விட்டேன்.
கையிலேருந்து அந்த ஃபோனை கீழே வைக்க மாட்டார். அப்படி எப்போச்சும் ஒருத்தா அவர்கிட்ட இருந்து நான் ஃபோன் வாங்கி நான் பேசணுன்னா கூட அந்த அளவுக்கு எங்களுக்குள்ள சண்டையும் ஒரு பெரிய பிரச்சனையும் அடி கூட வருவார் என்ன.
குடும்பம் நிம்மதியாக இருக்காது. ஏகப்பட்ட பிரச்சனை, வீட்டில் அழுவாங்க.
ஒரு 20 வருஷத்துக்கு நான் சீரியலுக்கு அடிமையாக இருந்தேன். நான் எப்படின்னா காலையில் டிவி ஒரு 9 மணிக்கு வச்சுட்டுனா அதோடு நான் சாயந்தரம் 6 மணிக்கு தான் அந்த டிவியை நான் ஆஃப் பண்ணுவேன். இல்லை 6 மணிக்கு நியூஸ் போவோம். அந்த நியூஸ் போகிறதுல மறுபடியும் நான் என்ன செய்வேன், வீட்டில் சாப்பாடு சமையல் எல்லாம் கடகடன்னு அந்த 1 ஹவர் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு வீட்டெல்லாம் பெருக்கி பாய் போட்டு திரும்ப 7 மணிக்கு உட்காந்தோன்னா 11 12 மணி வரைக்கும் நான் சீரியல் பார்ப்பேன். என் வீட்டுக்காரர் சாப்பாடு போட சொல்லி கூப்பிடுவார். நான் வரமாட்டேன். நான் தான் சீரியல் பார்த்துன்னு இருக்கிறேன், தெரியல என்னோட கேரக்டர் எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தானே என்ன நீங்கள் கல்யாணமே பண்ணிக்கிறீங்க, அப்புறம் எதுக்கு சீரியல் பார்க்கும்போது நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க, அது பாருங்க, நீங்கள் சாப்பாடு வேணும்னா போட்டு சாப்பிட்டு நீங்கள் படுங்க, என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்படி இருக்கும்போது 2021 வருஷத்தில் டிசம்பர் மாதம் நாங்கள் ரெண்டாவது குழந்தை இல்லைன்னு நாங்கள் செக் பண்ண ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்.
அவங்களுக்கு எல்லாம் நல்லா நார்மலாக இருக்குது. எனக்கு மட்டும் பிளட்டில் வந்து கிருமி இருக்குன்னு சொன்னாங்க. ரத்தத்தில் வந்து ஹெச்பி வைரஸ் இருக்குது, உங்கள் ரத்தத்தை வந்து கெட்ட கிருமி கலந்துருக்குது, அது வந்து குணப்படுத்த முடியாது. அது வைரஸ் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா 98,998 இருக்குது, கிட்டத்தட்ட 1 லட்சம் கிட்ட இருக்குது. நீங்கள் லைஃப் லாங் மாத்திரை சாப்பிட்டாகணும், இது குணப்படுத்தவே முடியாது.
வைரஸ் வந்து அவருக்கு இருக்கிறதுனால ஒவ்வொரு உறுப்பாக அது செயலடைஞ்சு போயிடும், லிவர் போயிடுன்ட்டாங்க, கிட்னி எல்லாமே வந்து அது செயலடைஞ்சு போயிடும், அவர் 4 மேலே படுக்கை ஆகிடுவார், அவர் இனியும் அவர் அவ்வளோதான், இது நாங்களும் சரி பண்ண முடியாது அப்படின்னு டாக்டர்னு சொன்னாங்க.
அந்த ரிப்போர்ட் வந்து நாங்கள் சாப்பிட கூட முடியல. 1000 புரண்டு புரண்டு 1000 இது சரி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்களே 5 டாக்டர். இன்னும் 1000 பெட்டு பார்த்துட்டு என்னால் ஏற்றுக்க முடியல, சாப்பிட முடியல, அவ்வளோதான் செத்துணும் அப்படின்லாம் மைண்டில் அப்படியே ஓடிச்சு என்னால். இப்படி சொல்லிட்டாங்களே டாக்டர்ஸ்ன்ட்டு.
சர்ச்சில் அங்கே ஒரு அம்மா சொன்னாங்க, இந்த மாதிரி சனி ஞாயிறில் மோகன் சிலாரையஸ் வந்து ஜபிகளா வாங்க நிகழ்ச்சி போடுறாங்க பாருங்க, அவர் ஜபிக்க அந்த ஜபத்தில் வந்து வியாதி யார் யாருக்கு என்னென்ன வியாதியோ அந்த வியாதி மேலே கை வச்சு ஜெபம் பண்ணணும், ஜெபம் பண்ணால் எல்லா வியாதியும் சரியாயிடும்னு அவங்க சொன்னாங்க. நாங்களும் அதே கேட்டுன்னு வந்தோம். வந்து சனி ஞாயிறில் ஜெபிக்கலாம் வாங்க பார்ப்போம்.
கண்டினியூவாக பார்க்க ஆரம்பித்தேன். அவர் ப்ரே பண்ணுவார். எனக்கெல்லாம் வந்து ப்ரே பண்ண தெரியாது, பேசுவேன். இங்கே வந்து அந்த வியாதி இருக்கும், அங்கங்கே கை வச்சு ஜெபம் பண்ணுவேன்னு சொல்லுவார். என் குடும்பத்தோடு மூணு பேர் முட்டி போட்டு ஜெபம் பண்ணுவோம். ரத்தத்தில் கிருமி இருக்குது, எப்படி ஜெபம் பண்ணுறதுன்னு எங்களுக்கு குழப்பமா இருக்கும். அப்போ தான் மூணு பேர் தலைமையில வச்சு நாங்கள் மூணு பேர் குடும்பத்தோடு உட்கார வச்சு ஜெபம் பண்ணுவோம். என்னோட ரத்தத்தை நீங்கள் சுத்தம் பண்ணுங்கப்பான்னு, உங்கள் ரத்தத்தால் கழுவுங்கப்பான்னு சொல்லி அழுவேன்.
ஜெபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சியை பார்த்ததுலேருந்து அவர் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் எங்களுக்கு அந்த வலியிலேருந்து எங்களுக்கு ஒரு மன ஆறுதலை கொடுத்த மாதிரி இருந்தது. எங்களுக்கு வீட்டில் இருந்த ஒவ்வொரு பொருளும் ஏசப்பாவுக்கு பிடிக்காத ஒவ்வொரு பொருளும் எந்த ஒரு பொருள் இல்லாத அளவுக்கு நாங்கள் எடுத்துன்னு போய் குளத்துல போட்டோம்.
இப்படி இருக்கும்போது 2022 ஏப்ரல் மாதம் இந்த 10ஆம் தேதி நாங்கள் ஜெபிக்கலாம் வாங்க சொல்லி பார்த்துன்னு இருக்கிறோம். மோகன்லால் செய்ய வந்து வாலிப பெண் பிள்ளைகளை ஜெபம் பண்ண சொன்னார். பண்ண சொல்ல நாங்களும் மூணு பேரும் முட்டி போட்டு எங்களை வலது கையை தூக்கி நாங்கள் மூணு பேரும் ஜெபம் பண்ணோம். அழுது ஜெபம் பண்ணோம். ஆண்டவரே, வாலிப பிள்ளைகள்லாம் இதுமாதிரியெல்லாம் வந்து நிறைய தவறான பழக்கத்தில் போயிடுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஆண்டவரே அவங்களெல்லாம் ரட்சிக்க பண்ணணும்னு சொல்லி ஜெபம் பண்ணோம். அழுது ஜெபம் பண்ணோம் நாங்கள் மூணு பேரும். பண்ண சொல்ல எனக்கு ஆண்டவர் அப்படியே தடவி விட்டார் உடம்பு அப்படியே நான் உணர்ந்தேன். அப்படியே நான் உடம்பு ஒரு புது புத்துணர்ச்சி எனக்கு வந்தது. எனக்கு மறுநாள் நான் ரிப்போர்ட் எடுக்க போனேன்.
செக் பண்ணோடனே ரிசல்ட் வந்தது. ரிசல்ட் வந்தோடனே அதில் ஒன்றுமே இல்லை. 1 லட்சத்துக்கு இருந்த அந்த வைரஸு ஒன்றுமே இல்லாத அளவுக்கு ஏசப்பா எங்களுக்கு அந்த அற்புதத்தை கொடுத்தாரு.
எப்படி சரியாச்சு, யார் சரி பண்ணது, எங்கே போனேன் அப்படின்னு அப்படியே மெர்சல் ஆகிட்டார் அப்படியே டாக்டர். அன்னையிலேருந்து என் உடம்புல இதுவரையும் ஒரு பிரச்சனையும் எனக்கு இல்லை. நான் நல்லா ஆக்டிவாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன். மாத்திரை கூட சொன்னார் டாக்டர், லைஃப் லாங் சொன்னார். ஒரே ஒரு மாதம் தான் போட்டேன். ஆண்டவர் அதுலேருந்து சுகம் கொடுத்துட்டாரு எனக்கு.
ஜெபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சியை பார்த்து தேசத்துக்காக ஜெபிச்சதுனால அந்த சீரியலில் இருந்த சீரியலுக்கு அடிமையாக இருந்து அந்த சீரியலை நான் எப்படி விட்டேன்னு எனக்கே தெரியல. இனி அந்த சீரியல் இனி டிவி வைக்கணுன்ற ஒரு எண்ணமும் எனக்கு இல்லை, சீரியல் பார்க்கணுன்ற அந்த ஒரு எண்ணமும் இல்லை. அந்த சீரியலுக்கு எவ்வளோ அடிமையாக இருந்தாலும் அந்த அளவுக்கு இப்போ ஏசப்பா எனக்கு அந்த சீரியலை பார்க்காத ஞாபகம் இல்லாத அளவுக்கு எனக்கு அவ்வளோ ஒரு விடுதலை கொடுத்தாரு.
இப்போ ஆண்டவர் மெங்கோல செய்ய சொல்லுவார், தேசத்துக்காக ஜெபம் பண்ணுங்க, தேசத்துக்காக ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லுவார். அப்போ எனக்குன்னு ஜெபம் பண்ண மாட்டேன். எனக்குன்னு ஒரு 5 நிமிஷம் ஜெபம் பண்ணுவேன். தேசத்துக்காக ஜெபம் பண்ணுவேன், நாட்டுக்காக ஜெபம் பண்ணுவேன், சுற்றி கிராமத்துக்காக ஜெபம் பண்ணுவேன். ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண சொல்ல எனக்கு என்ன அறியாமல் என் ட்ரீம்ல நான் டெலிட் பண்ண வச்சாரு. என்ன அறியாமல் அந்த மயில வந்து எல்லாத்தையும் பார்க்குற படங்கிற எல்லாம் பாட்டு எல்லாம் என்ன அறியாமல் டெலிட் பண்ண மொபைலில்.
மற்ற தெய்வத்தாண்ட இருக்கிறப்போ எந்த ஒரு சமாதானம் இருக்காது குடும்பத்தில். எங்களுக்குள்ள சண்டையாக தான் இருக்கும். ஒரே எது சொன்னாலும் அவரும் சண்டை போடுவார், நானும் சண்டை போடுவேன். குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லாத சமாதானம் இல்லாத அந்த ஒரு போராட்டமாக நாங்கள் சண்டைக்குள்ளவே வாழற மாதிரியவே ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்துன்னு இருந்தோம். ஏசப்பா குடும்பத்தில் வந்த பேர் எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அவரும் ஒன்று ஒன்றா விட்டு கொடுத்துருவாரு, நானும் ஒன்று விட்டு கொடுத்துருவேன். சமாதானமும் சந்தோஷமாக தான் இருக்குது. ஏசப்பாவுடைய அற்புதம் எங்களுக்கு மன நிறைவாக இருக்கிறதுனால எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இல்லாத அளவுக்கு மன சந்தோஷமாக திருப்தியாக இருக்கிறோம் நாங்கள்.